தமிழக முதல்வர் ராமதாஸ் ஐயா அவர்களை பற்றி பேசியிருக்கிறது தமிழக அரசியல்லே பெரிய பிரளயத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. ஏன் இந்த ஒரு விஷயம் இவ்வளோ பெரிய விஷயமா மாறி இருக்கு, இதனால தமிழக அரசியலில் என்ன மாதிரி திருப்பங்கள்லாம் வரப்போகுது அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் ரொம்ப தெளிவாக பார்க்க போகிறோம். நேற்று தமிழக அரசியலில் என்ன ஆச்சு அப்படின்னா, ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாருங்க. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, adani குழுமம் தமிழகத்தில் உள்ள அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்ற செய்தி வந்திருக்கு. இந்த ஒரு செய்தியை சாதாரணமாக எடுத்துக்காம இதை கொஞ்சம் தமிழக முதல்வர் சீரியஸாக பார்க்கணும். ஏன்னா adani குழுமத்துக்கும் இங்குள்ள ஒரு சில பேர்த்துக்கும் ரகசிய மீட்டிங்கெல்லாம் வந்து நடந்திருக்கு. இது என்ன அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்னு இது மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருந்தாரு. இந்த அறிக்கையை பற்றி தமிழக முதல்வர்கிட்ட கேள்வி வந்து கேட்டிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு தமிழக முதல்வர் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவருக்கு வேற வேலை இல்லைங்க, அவர் இப்படி தான் டெய்லி ஏதாவது ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டே இருப்பாருன்னு இது மாதிரி பதில் சொல்லியிருக்காங்க. இவர் இந்த மாதிரி சொன்ன பதில் தான் தமிழக அரசியல்ல பெரிய பிரளயத்தை வந்து கிளப்பிருச்சுங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு நிறைய பேர் எதிர்ப்புகளை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில அரசியல் வல்லுநர்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, அதை எப்படி தமிழக முதல்வர் இந்த மாதிரி கருத்தை வந்து சொல்லலாம், இந்த மாதிரி இவர் சொல்லியிருக்கிறது பொறுப்பற்ற பதிலாக தான் வந்திருக்கு. இவர்கிட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா இவர் நியாயப்படி என்ன சொல்லியிருக்கணும், ஆமா இல்லை, இல்லைன்னா இதை பற்றி நாங்கள் வந்து பார்க்குறோம் அப்படின்னு ஒரு பொறுப்பான பதிலை தானே வந்து சொல்லியிருக்கணும். ஆனால் ஒரு முதல்வர் பொறுப்பில் இருந்துக்கிட்டு இந்த மாதிரிலாம் பேசலாமா, இந்த மாதிரி பேசுறது எவ்வளோ பெரிய தவறுன்னு நிறைய பேர் இந்த ஒரு விஷயத்துக்கு எதிராக கருத்துக்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேயும் ஒரு சில பேர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தப்ப ஆளுங்கட்சியை பார்த்து என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டீங்க, எப்படியெல்லாம் அறிக்கை வெளியிட்டீங்க, இப்போ நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எதிரில் இருக்கவங்க கொஸ்டின் கேட்க தான் வந்து செய்வாங்க. அந்த ஒரு விமர்சனத்தை ஏற்றுக்கிற மனப்பக்குவம் உங்களுக்கு இல்லை, இதனால தான் அலட்சியமாக பதில் சொல்லியிருக்கீங்கன்னு நிறைய பேர் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தமிழக அரசியல்ல மிகப்பெரிய பரபரப்பு வந்து உருவாயிருச்சு. இப்போ இந்த ஒரு விஷயத்த தமிழக அரசியல்ல இவ்வளோ பெரிய விஷயமா ஏன் பார்க்குறாங்க அப்படின்னா, ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து ஒரு சாதாரண தலைவர் இல்லைங்க, இன்னைக்கும் நேற்றுக்கும் வந்த தலைவர் இல்லை, இவர் பல வருஷமா அரசியல் வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு மூத்த தலைவரை பற்றி பேசும்போது கொஞ்சம் கவனமாக தமிழக முதல்வர் வந்து இருந்திருக்கலாம். ஏன்னா இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிறது திமுக கூட்டணிக்கே ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாமல் 2006 திமுக ஆட்சியை பிடிச்சாங்க அப்படின்னா இதுக்கு காரணம் பாமக கூட இவங்க கூட்டணி வச்சதுதான். இவ்வளவு ஏன் 2016 கூட இவங்க நினைச்சிருந்தா ஆட்சியை பிடிச்சிருக்கலாம். ஆனால் அப்போ வந்து இவங்க பாமக கூட கூட்டணி வைக்கல. அப்போ மட்டும் கூட்டணி அமைச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஆட்சியை வந்து பிடிச்சிருப்பாங்க.
அந்த அளவுக்கு திமுக ஆட்சியை பிடிக்கிறதுக்கு பல தடவை பாமக உதவி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது ராமதாஸ் ஐயா அவர்களை பற்றி தமிழக முதல்வர் பேசியிருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறுங்க. அதே சமயத்தில் இது திமுக கூட்டணியிலே பெரிய பின்னடைவை வந்து ஏற்படுத்தும். ஏன்னா வட நல்ல ஒரு செல்வாக்கு பெற்றிருக்க கட்சி அப்படின்னா ஒன்று பாமக, இன்னொன்று வந்து விசிகா. ஸோ விசிகா கூட தான் இப்போ வந்து திமுக கூட்டணியில் வந்து இருக்காங்க. ஆல்ரெடி விசிகா வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, நாங்கள் வந்து கூட்டணி வைக்கணும்னா எங்களுக்கு ஆட்சியிலையும் பங்கு வேணும், அதிகாரத்துலையும் பங்கு வேணும்னு இது மாதிரி சலசலப்பை ஏற்படுத்துகிற மாதிரி பேச்சுக்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து இருக்கும்போது திமுக பாமக கூடயும் இணக்கமான ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் தான் நல்லது. ஏன்னா அந்த மாதிரி இணக்கமாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விசிகா திமுக கூட ஏதாவது ஒரு சலசலப்பை வந்து ஏற்படுத்தும் போது திமுக வந்து விசிகா கிட்டே ஒரு கொஸ்டினை வந்து வைக்கலாம். நீங்கள் எங்கள் கூட ஒத்து வரல அப்படின்னா நாங்கள் பாமக கூட கூட கூட்டணி வச்சுக்குவோம், அவங்க பக்கம் சாஞ்சிருவோம் அப்படின்னு இது மாதிரி இவங்க வந்து பார்கெயின் பண்ணலாம். ஆனால் திமுக வந்து பாமக கூட ஒரு விரிசலை ஏற்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுவே விசிகாவுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவாக வந்து மாறிடும். இதனால விசிகா இன்னும் பெரிய பார்கெனிங்கை வந்து பண்ண வாய்ப்பு இருக்கு. இதனால இந்த மாதிரி ராமதாஸ் ஐயா அவர்களை பற்றி தமிழக முதல்வர் பேசியிருக்கிறது அவங்களுக்கே ஒரு பின்னடைவை வந்து ஏற்படுத்துங்க. இது மட்டும் இல்லாமல் இவங்க பேசியிருக்கிற விஷயம் எதிரிகளை வந்து ஒன்று சேர்க்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். இப்போ இந்த மாதிரி தமிழக முதல்வர் ராமதாஸ் ஐயாவை பற்றி பேசினவுடனே எல்லாருமே ஒன்று சேர்ந்துட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜக எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க, சீமான் அவர்களும் எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ராமதாஸ் ஐயாவை சிரமப்படுத்துகிற மாதிரி எப்படி பேச முடியும், இது பெரிய தவறு அப்படின்னு எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இதுவே பெரிய ப்ளஸ் பாயிண்டாக எதிரணிக்கு வந்து மாறும். இப்போ திமுக கூட்டணி இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னா இவங்க எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கிறது தான். இதே வந்து எதிரணிக்கிட்ட அந்த ஒரு ஒற்றுமை இல்லை. இதனால தான் திமுக தொடர்ந்து ஆட்சியை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ எதிரணியும் ஒற்றுமையாக பலம் வாய்ந்த அணியாக மாறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், திமுகவுக்கு ஒரு பெரிய பின்னடைவாக வந்து மாறிடும். இது மட்டும் இல்லாமல் பாமக நினச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து அதிமுகவையும் பாஜகவையும் ஒன்று சேர்க்க முடியும். அந்த அளவுக்கு பவர் வந்து பாமக கிட்ட வந்து இருக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ராமதாஸ் ஐயா அவர்களை பற்றி தமிழக முதல்வர் பேசியிருக்கிற விஷயம் ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. இப்போ இதனால தமிழக அரசியலில் நிறைய மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ தமிழக முதல்வர் சொன்ன இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.